இவர் ராதா, 55 வயதை தாண்டும் சீனியர், 20 பேர் கொண்ட கூட்டு குடும்பத்தின் முதல் தலைவி. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆன்மீகம், யோகா கலை, தியான பயிற்சி, முத்திரை பயிற்சி, ஆரோக்கியம், வாழ்வியல் மற்றும் மிக பழமையான ஹொப்போனோபோனோ போன்ற அரிய கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். தமிழகத்தின் புகழ்பெற்ற மனவளக்கலை மன்றத்தின் மூலம் ஆசிரியர் பயிற்சி பெற்றவர். ஆல்பா மைண்ட் பவர் என்ற அமைப்பின் கீழ் சைக்கலாஜிக்கல் தியானம் கற்றவர். நம்மால் இந்த மண் பயனுற வேண்டும், ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் கொண்ட உங்கள் தோழியாக திருமதி ராதா இணையதளம் மூலம் வாழ்வியல் பயிற்சிகளை அள்ளி வழங்க முன் வந்திருக்கிறார். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு நீங்கள் மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஏற்படும் தொல்லைகள், துயரங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கை பின்னடைவுகள் மற்றும் தடைகளை தாண்டி உற்சாகமான, மகிழ்ச்சியான, செல்வ செழிப்பான ஒரு மறுபக்கத்தை பார்க்க போகிறீர்கள். தொடர்கிறது ராதா மகிழ்ச்சி வாழ்க்கை மையம் வழங்கும் உங்களுக்கான சிறப்பு வகுப்புகள்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். மகிழ்வித்து மகிழ்வோம். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். இப்போது தண்ணீர் தியானம் பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல தண்ணி நிரப்பிக்கிட்டு பஞ்சபூதங்களில் இரண்டாவதான தண்ணீரை நிரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரில் நாம் வலது கையை வைத்து மூடி இடது கையை மேல் நோக்கி ஆகாயத்தை நோக்கி வைத்துக்கொண்டு நாம் அதை நினைத்து நல்லதையே நினைக்க வேண்டும். எப்போதும் பாசிட்டிவாக திங்க் பண்ண வேண்டும். நல்லது என்னவென்றால், நாம் இதில் எனக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லா பொருளாதாரத்தில் நான் உயர்ந்திருக்கிறேன், நான் செல்வச் செழிப்போடு இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நாம் எல்லோரும் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படி என்று நமக்கு வேண்டியதை என்ன வேணுமோ அதை நம்ம அந்த தண்ணீர்ல நம்ம கேட்டோம்னா அந்த தண்ணீர் நம்மளுக்கு அதை செய்து கொடுக்கும். என்றென்றும் தண்ணீருக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. முனிவர்கள் கமண்டலத்தில் தண்ணீரை வைத்துக்கொண்டு எப்படி நம்மளுக்கு என்ன சக்தி வேண்டுமோ அதை தருகிறார்களோ அதுபோல இந்த டம்ளரில் வைத்த தண்ணி நம்மளுக்கு நல்ல சக்தியை தரும். அந்த தண்ணீர் தியானத்தை ஒரு 5 நிமிடம் மனப்பூர்வமாக கண்களை மூடிக்கொண்டு நாம் பிரபஞ்சத்தை நோக்கி கேட்டு அந்த பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தி அந்த தண்ணீருக்குள் வந்து நமக்கு அந்த சக்தி கிடைக்கிறது.
எப்போதும் நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே கேட்க வேண்டும், எல்லோரையும் மன்னிக்க வேண்டும். நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். எதையுமே கேட்டு இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெறும் பொழுது அது நமக்கு நல்லதை தருகிறது. அந்த தண்ணீர் தானம் செய்துவிட்டு அந்த தண்ணீரை நாம் அருந்திவிட வேண்டும். அது மிகவும் சக்தி வாய்ந்த தண்ணீர். அந்த தண்ணீருக்கு மிகுந்த பலனும் சக்தியும் நாம் கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த பிரபஞ்சத்திலிருந்து அந்த தண்ணீருக்குள் வந்து நம்மளுக்கும் அது நல்லது செய்கிறது. நன்றி, வணக்கம்.
இது Radha Voice. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.